கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். அவர் இன்றும் உயிருள்ள தேவனாக இருக்கிறார். அவர் என்றைக்கும் பேசுகிற தேவனாக இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? நான் சொல்லுகிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதர்களாக இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னங்க சொன்னார் அவரு? அவருடைய பிரசங்கத்தில், அவருடைய வார்த்தைகளில் அவர் விவரித்த வாக்கியமானது, ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அநேக நேரங்கள்ல நமக்கு ஒரு வாஞ்சை இருக்கிறது, நமக்கு ஒரு ஆசை இருக்கிறது. என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு நம்ம நெருக்கமா வாழணும், ஆண்டவருக்கு நெருக்கமா இருக்கணும், ஆண்டவருக்கு அன்புள்ளவர்களா ஜீவிக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே இந்த இடத்துல சொல்லுகிறாரு பாருங்க, அவருடைய சிநேகிதர்களா நம்ம வாழணும் என்று சொன்னால் அவர் கற்பிக்கிற யாவையும் செய்ய வேண்டுமா? ஆமாங்க, பழைய ஏற்பாடு புத்தகத்துல மாத்திரமல்ல, புதிய ஏற்பாடு புத்தகத்துல மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் பரிசுத்த ஆவியானவராக இருந்து அவருடைய பிள்ளைகளை அவர் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனத்தில் பிரதானமாக நம்ம கவனிக்கிறது கீழ்ப்படிதல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்துகிற பொழுது, ஆண்டவருக்கு நெருக்கமாய் வாழ்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். எத்தனையோ பேர் தவறான வழிகாட்டுதலுக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நஷ்டங்களுக்கு சென்று கண்ணீரில் தள்ளப்பட்டிருக்கிறத நான் கண்டிருக்கிறேன். இந்த காலவேளையில் இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களோடு கூட பேசுகிறது. உங்களை ஒருபோதும் கைவிடாத தேவன், உங்களை ஒருபோதும் விட்டு விடாத தேவன், உங்களை விட்டு விலகாத தேவன், உங்கள் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி உங்களை தெளிவாய் நடத்துகிற ஒரு தேவன் உங்களுக்கு இருக்கிறார் என்பதை ஒருபோதும் மறந்துடாதீங்க. அவருடைய வழி நடத்துதல் ஆசீர்வாதமானது. இந்த வார்த்தைகளை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க யாருக்கு நெருக்கமா இருக்கிறீங்களோ இல்லையோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நெருக்கமா இருங்க. ஏன் தெரியுமா? அவர் அன்புள்ள தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் ஜீவிக்கிற தேவன், அவர் நல்ல தேவன். வாழ்வை கொடுத்த தேவன் என்றைக்கும் வாழ்வு கொடுக்கிறார், என்றைக்கும் ரட்சிப்பை கொடுக்கிறார். ஆண்டவருக்கு நெருக்கமா நம்ம இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும், நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கை கிருபையா இருக்கும். இந்த கால வேளையில நம்ம ரட்சித்து நம்மை வழிநடத்தி அவருக்கு நெருக்கமாய் நம்ம வைத்துக் கொண்டு எப்பொழுதுமே நம்மை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துகிற அந்த தெய்வத்தின் சமூகத்தில் நம்மை நாமே ஒப்பு கொடுத்து இந்த நாளுக்காக ஜெபிப்போமா?
அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கைய உம்முடைய கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். நீர் என்ன எங்களுக்கு கட்டளை கொடுக்கிறீரோ அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய கர்த்தர் கிருபை தாரும். இந்த உலகத்துல வாழ்வு தருகிற தெய்வம், இந்த உலகத்தில் வழிவாசலாய் இருக்கிற தெய்வம் நீர் மாத்திரம்தான். ஆண்டவரே, உம்மையன்றி நாங்கள் எங்க போவோம்? உம்மையன்றி எங்கள் வாழ்க்கையில ஜீவன் உள்ள தேவன் வேற யாரும் இல்லை. நீர் மாத்திரமே பரலோகத்திற்கு வழியும் வாசலாக இருக்கிறீர். ஆம் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை வணைந்து கொள்ளும். எப்பொழுதுமே எங்கள் வாழ்க்கையில உமக்கு நெருக்கமாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். அப்படி செய்கிறதற்காக நன்றி. மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.